Hi viewers,
நேற்றைய தினம் என்ன நடந்தது? ஒரு வழியாக வந்து வீராவுக்கு வந்து போலீஸ் வேலை கிடைச்சிருச்சு. அதாவது போலீஸ் வேலை கிடைச்சாலுமே வீரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில்.
இன்னும்
வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து மேல் அதிகாரி வந்து வாங்கிக்கவே கிடையாது. ஏன்னா வைஜெயந்தியோட ஃப்ரெண்டு தான் வந்து மேலதிகாரி. அதனால வந்து வைஜெயந்திக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து வைஜெயந்தி அவ அதிகாரிகளுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீரலட்சுமி வந்திருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு வைஜெயந்தி ஐபிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிற வரையும் அந்த பொண்ணை வந்து வெயிட் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மேலதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு என்னன்னு கேட்டால் என்ன சொல்கிறது, ஏன் இப்படி வெயிட் பண்ண வைக்கிறீங்க கேட்டால் என்ன சொல்கிறா, அவள் அதிகாரியை எதிர்த்து பேசிடுவாளா பார்க்கலாம், நான் வர்ற வரையும் அவள் வந்து அங்கே தான் இருக்கணும், நான் வர்ற வரையும் அந்த இடத்த விட்டு அவள் எந்திரிக்கவே கூடாது, அவளை வந்து ஈவினிங் வரையும் வெயிட் பண்ண வைங்கன்னு சொல்லி வைஜெயந்தி ஐபிஎஸ் சொல்கிறாங்க. இதை கேட்ட மேல் அதிகாரி வந்து இன்னொரு ஆஃபீஸர்கிட்ட கூப்பிட்டு அந்த பொண்ணை வெயிட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. மீண்டும் வந்து எல்லாமே சாப்பிட்ற டைமும் வந்துருச்சு. சாப்பிட்ற டைம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா என்ன கேட்குறாங்கன்னா, இன்னும் சாரை பார்க்கணும், சாருக்கு ஒர்க் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா சாருக்கு ஒர்க் இருக்குது, சாராவே கூப்பிடுவார், நீ ஏன் ரொம்பவே வந்து டென்ஷனாக இருக்க, சாராவே கூப்பிடுவாங்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீட்டிலேருந்து ஒவ்வொரு ஆளும் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பரணி ஃபோன் பண்ணுறாங்க. பரணி ஃபோன் பண்ணி வந்து என்னால் வேலை கிடைச்சிருச்சா, என்ன பண்ணிட்டு இருக்கா, அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் கொடுத்துட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை பரணி இன்னும் கொடுக்கல, ஆஃபீஸில் வந்து ரொம்பவே வந்து பிஸியாக இருக்காங்க, அதனால வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ஃபோன் பண்ணி நான் என்னெல்லாம் ஆச்சு, நீ வேலையில் ஜாயின் பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை நான் ஜாயின் பண்ணல, ஆஃபீஸில் வந்து ஒரு ஒர்க்காக இருக்காரு, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சண்முகம் என்ன சொல்கிறான், நான் ஈவினிங் ஒன்று நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன், நீ வந்து அங்கேயே இருன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க வீரா ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து கனி வந்து ரொம்பவே ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. கனி அந்த குட்டி பொண்ணு வந்து இப்படிலாம் செய்வாங்களான்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. அப்படி என்ன செஞ்சாங்கன்னா, பரணிக்கு வந்து விசா கிடைச்சிருச்சு நல்ல வழியா. அந்த விசாவை எடுத்து கனி என்ன செய்ய போறாங்கன்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறாங்க. பரணி எங்கே விசா வச்சிருக்காங்கன்னா, பரணி விசா வச்சுட்டு வெளியே கிளம்பும் போது வந்து கரெக்டாக வந்து கனி போய் அந்த விசாவை எடுத்து புக்குக்குள்ளே ஒளிச்சு வச்சிடறாங்க.
ஒரு பக்கம்
இது நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பரணியை வர்றதுக்காக சண்முகம் வந்திருக்காரு. சண்முகத்துக்கு வந்து பெரிய பிரச்சனையே பண்ணிடுறாங்க பரணி. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, நான் அமெரிக்கா போல உனக்கு விருப்பம் இல்லைடா, ஆனால் வந்து ஏன் விருப்பம் இருக்க மாதிரி நடிக்கிற, நீ வந்து அமெரிக்கா போயிருவையான்னு ஒரு கேள்வி கேட்ட, போனால் போயிருவியான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டால் இன்னும் என் மனசுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக வந்து நீ ஏதோ சதி திட்டம் பண்ணுற, அப்படி சதி வேலை மட்டும் ஏதாவது பண்ணி என்னோடய விசாவுக்கும் என்னோடய வேலைக்கும் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா கண்டிப்பாக 4 வருஷம் கிடையாது, உன்னை விட்டு நிரந்தரமாக நான் போயிடுவேன், எப்பயுமே உன் கூட நான் இருக்க மாட்டேன், வாழ்க்கையில் உன்னை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன், இந்த குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டேன், நிரந்தரமாக வந்து நான் போயிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் பரணி இப்படிலாம் பேசுகிற காலையிலே, எப்பயும் முருகனுக்கு தான் வெளிச்சம், கண்டிப்பாக வந்து நான் அப்படிலாம் செய்யவே கிடையாது.
என்னென்னவோ வந்து சண்முகம் வந்து பரணியை புரிய வைக்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பரணி வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியே கிடையாது. நீ தான் வந்து இதில் ஒரு சதித்திட்டம் பண்ணியிருக்க, கண்டிப்பாக வந்து நீ சொன்ன வார்த்தையிலே நீ போயிருவியான்னு கேட்ட வார்த்தையிலேயே எனக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக உன்னோட சதி வேலையாக தான் இருக்கும், ஆனால் நான் கண்டிப்பாக அமெரிக்கா போவேன் அப்படின்னு ஏதாவது சதி வேலை செஞ்சேன்னா உன்னை விட்டு முழுசாக போயிடுவேன்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன நடக்கும் போது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.